ஆன்மீக கேள்வி, ஆன்மீக கேள்வியா அது பொதுவான கேள்வி தான். தனிப்பட்ட கேள்வி கேட்கலாம், கொஞ்சம் நேரம் கழிச்சு.
சரி,
அடுத்து.
இந்த சபை ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய வாலை சித்தர் ஐயா அவர்களுக்கும், கருணையின் பிறப்பிடம், கருணையின் உருவம் மறு உருவம் என்னை ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய ஐயா அகத்திய பெருமான் அவர்களுக்கும் பணிவான சரணத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயாவுடைய அனைத்து இந்த வீடியோக்கள் எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு வளம் தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். எப்படி இந்த இடத்துல வந்து நிற்கிறேன்னு எனக்கு இன்னும் புரியலை, எப்படி நான் வந்தேன் அப்படின்னு. ஆனால் காலை மாலை இரு வேளையும் இதை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஐயாவுடைய வழிகாட்டுதலில் பயணிக்கணும்னு ரொம்ப ஒரு உந்துதல் இருக்குது. தான தர்மங்கள் அப்படின்னு சொல்லி ஐயா வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி அதனால் உயர்வு கிடைக்கும்னு சொல்கிறீங்க. தான தர்மங்கள்லாம் எப் என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஐயாவுடைய திருவாயால் சொல்லணும். ஏன் இதை கேட்குறோம் அப்படின்னா, எங்களை போன்றவர்களுக்கெல்லாம் இந்த ஒரு ஒரு ஜெனரேஷனாகவே சொல்லுவோம், ஒரு தலைமுறையாகவே ஒரு வழிநடத்துதல்கள் வந்து இல்லை. எப்படி ஒரு தெய்வங்களை வணங்கணும், எப்படி ஒரு விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வழி. ஏன்னா எங்கள் என்னுடைய குழந்தைய என்னால் வழி நடத்த முடியல. அந்த மாதிரி ஒரு அதில் ஐயா எதுவும் தவறாக நினச்சிடக்கூடாது. அதனால் தான தர்மங்கள்லாம் என்ன, அது என்ன செய்யணும், இதை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும், நம்மளும் அதை செய்யணுங்கிற நோக்கத்தினால ஐயாவுடைய பாதம் தொட்டு இந்த வினாவை வைக்கிறேன் ஐயா.
அருளாற்றல்கள் பரவி நிற்கும், இறை அருள்நிலை பரவி நிற்கும் நற்சபை நாடி சீடனே நீர் உரைத்தவாறு நற்சபை நாடி வந்து நிற்பது இறை சூட்சமம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். எவ்வாறு இத்தலம் நோக்கி வந்தோம், வந்து நிற்கின்றோம். இத்தலத்தில் வந்து அமர்ந்து அமர்ந்திருப்பதே ஒரு பிரம்மை நிலையில் தோன்றுகின்றது. இறையோடு அமர்ந்திருப்பது போன்று அற்புதமான ஒரு நிலை தவழ்கின்றது. இந்நிலை எங்கிருந்து வந்தது என்று நீர் உரைத்த வினாவிற்குள் விடை கலந்துள்ளது.
பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைப்பாட்டு இணை தொடர்பால் உமது முன்னோர்கள் மூத்தோர்கள் ஆற்றிய புண்ணிய நிலைகளை மட்டும் தேர்ந்தெடுத்து அப்புண்ணிய நிலைகள் பாவ நிலைகளை விட அதிக எடை கொண்ட வல்லமை கொண்ட அற்புதமான ஆற்றலாய் இருந்த காரண காரியத்தால் உமை ஏடு நிலை கண்டு ஏட்டின் மூலமாக நீர் வழிநடத்துதல் நிலை கொண்டு அவ்வழிநடத்துதல் நிலையோடு அகத்தியம் என்பது உண்மை, சித்தர்கள் என்பவர்கள் உண்மை, இறை சிவம் என்பது உண்மை, இறைவன் ஆண்டவன் ஒருவன் இருக்கின்றான் என்பது உண்மை என்ற அற்புத தத்துவத்தின்பால் நீர் கொண்ட நற்பயணம் உமை கொண்டு வந்து இத்தலத்தில் அமர வைத்திருக்கின்றது என்று அகத்தியன் உரை.
அகத்தீசாய நமக.
அந்நிலை உயர் நிலை கொண்டு எண்ணுகின்ற பொழுது யாம் உரைத்தவாறு உயர்நிலை கொண்டு எவனொருவன் எண்ணுகின்றானோ அவனுக்குள் இருக்கும் சிவம் மெல்ல மெல்ல வெளி செல்கின்ற பொழுது, வெளியெழுந்து அவனுக்குள் காட்சிகள் தருகின்ற பொழுது இது போன்ற இறை காட்சி கொண்ட சபை நாடி வந்து அமர்வதற்குரிய அற்புதமான வாய்ப்புகள் அமைகின்றன என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு சுவடிகளின் மூலமாக இயல்பில் எழுத்தாணி வைத்து எழுதப்பட்ட சுவடிகள் மூலமாக ஒரு எழு ஒரு எழுத்து சுவடிதனில் இருந்த பொழுதும் தான் சென்று காண்கின்ற பொழுது அச்சுவடியில் தனக்குரிய எழுத்தாக அது மாறுகின்ற ஜீவ சுவடியாக அது மாற்றம் பெறுகின்றது என்கின்ற உள்ளூர நினைக்கின்ற உணர்வு இருக்கின்றது. அந்நாடியே இந்நாடிதனை வந்து நாட வைத்து அமர வைத்திருக்கின்ற முறை என்று அகத்தியன் உரைக்கின்றான். எங்கு அமர்ந்த பொழுதும் என் நாடியினை பிரித்த பொழுதும் அந்நாடிக்குள் இருந்து உரைப்பவன் அகத்தியனே, சித்தர்களே, சிவமே, திருமுருகனே என்று எண்ணுபவன் சூட்சமமாய் இச்சபையோடு கலந்திருக்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு கலந்திருப்பவனுடைய ஊழ்வினைகள் கர்ம வினைகள் படிப்படியாக அகல்கின்ற பொழுது இதனை காண்பவன் ஊழ்வினைகள் படிப்படியாக அகல்கின்ற பொழுது இத்தகைய பிரபஞ்ச மகா சபையிலிருந்து வழங்கப்படுகின்ற ஆசி உரைகளை பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக காண்பவன் இதனை உண்மை என்று உணர்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றான். அவ்வாறு உண்மை என்று உணர்ந்த ஒருவன் இத்தலம் வந்து நிற்பதில் ஆச்சரியம் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். உம்மோடு நீர் உரைத்தவாறு தான தர்மம் என்பது என்ன, கைங்கரியம் என்பது என்ன, அதை எவ்வாறு அதனை ஏற்படுத்துவது, இயல்பு நிலையில் அதை எவ்வாறு செய்வது? இச்சபை பிரபஞ்ச மகா சபை பற்றிய இறை பற்றிய இறையாற்றல் பற்றிய உண்மை நிலைகளை எடுத்துரைப்பது தர்மம் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஒரு தளத்தில் இருக்கும் ஆற்றல் தனை மாற்றானிடத்தில் உரைத்து அத்தலமதில் இருந்து யாம் ஆற்றல் பெறுகின்றோம், அவ்வாற்றலினை நீரும் பெறுக, அத்தலம் சென்று அமர்க என்று உரைப்பது பெரும் தர்மம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இது உயர்நிலை தர்மம். இருந்த பொழுதும் தானம், தர்மம், கைங்கரியம், அன்னதானம் என்பது என்ன? தன்னால் தன் இயல்பு நிலைதலில் தன் உடல் வருத்தி தன் மனநிலைதனை வருத்தி தான் ஈட்டிய பொருளீட்டலில் இருந்து ஒரு சிறு பகுதிதனை ஒரு சிறு பகுதிதனை தானமாக வழங்குவது என்பதே உயர் தர்மம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். எத்தகைய பலனும் எதிர்பாராது இத்தானம் அதை வழங்கினால் இவனிடம் இருந்து இது கிடைக்கும், இத்தானம் அதை வழங்கினால் அவனிடம் இருந்து இது கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பு பலன்கள் அல்லாது ஆற்றுகின்ற தானமும் இருக்கின்றது. அது பெரிய தர்மம் என்று அகத்தியன் உரைக்கின்றான். இதுவே தானத்திற்கும் தர்மத்திற்கும் இருக்கக்கூடிய அற்புதமான இத்தகைய வேறுபாடு அல்ல, இணை தொடர்பு என்று அகத்தியன் உரைக்கின்றான். பிரதிபலன் எதிர்பாராது ஒருவன் ஆற்றுவது தர்மம், பிரதிபலன் எதிர்பார்த்து ஒருவன் தாரை வார்ப்பது தானம் என்று அகத்தியன் உரைக்கின்றான். அற்புத நிலை கொண்டு ஆற்றலாய் சபை நாடி வந்து அமர்ந்தோர்கள் உயர் நிலையை கற்றுக்கொள்ள வேண்டும். நீர் உரைத்தவாறு பிரபஞ்ச மகா சபையினுடைய அகத்திய பிரபஞ்ச ராஜ்யம் என்னும் அற்புதமான பறைசாற்று நிலை சாதன அலைக்கீற்றினை ஒருவன் பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக அவன் ஒரு ஞானவானாக மாறுவதற்குரிய ஆற்றல்தனை பெறுகின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இது உண்மை நிலை கொண்ட இறை தன்மைதனை உலகோர்க்கு பறைசாற்றும் சபையாகும். இச்சபை வெறும் காவி நிற உடை உடுத்தி பகட்டிற்காக ஆடம்பரத்திற்காக அவரவர்கள் உடற் உடல் உடை நலைகளை எல்லாம் மாற்றிக்கொண்டு நடமிடுகின்ற பிரபஞ்சமகா சபையல்ல இச்சபை. உண்மை நிலையில் எவ்வுடை அணிந்திருந்தாலும் எத்தகைய நகைகளை அணியாமல் நகையென்று உணர்ந்து ருத்ராட்சம் போன்ற அற்புதமான அத்தகைய அணிகலனை அமர்ந்து அணைந்திருந்த பொழுதும் அவர்கள் யாவரும் சித்தர்களாகவே இச்சபையிலிருந்து வலம் வருவர் என்று அகத்தியன் உரை. உடைக்கும் அவனுடைய தோற்றத்திற்கும் எத்தகைய தொடர்பும் இல்லை. உள்ளுக்குள் இருக்கக்கூடிய இறையாற்றலுக்கும் உடைக்கும் தோற்றத்துக்கும் எத்தகைய தொடர்பும் இல்லை. ஆனால் உள்ளுக்குள் இருக்கின்ற ஆற்றலுக்கும் அவனுடைய அவனுடைய சூட்சமமான அத்தகைய நடை பயணத்திற்கும் தொடர்புள்ளது என்று அகத்தியன் உரைக்கின்றான். அவ்வாறு ஆற்றலாக தான தர்ம கைங்கரியம் என்பது தான் பார்க்கின்ற பொழுது வாடிய பயிர் நிலையை கண்ட பொழுதெல்லாம் வாடிய அருட்பெரும் ஜோதி வள்ளலாரின் நிலையிலிருந்து ஏற்றம் கொண்டு ஒரு கொடி படர்வதற்கு இடமில்லாமல் தத்தளித்த பொழுது தான் வைத்திருந்த சகடைதனை நிறுத்தி அக்கொடி படர்வதற்குரிய ஆற்றலான அத்தகைய தளத்தினில் தன் சகடை நிறுத்திச் சென்றானே, அவன் போல் ஆற்றலாய் இடர் இன்னல்கள் இருக்கின்ற இடம்தனில் தன் ஒரு சொட்டு கண்ணீர் விடுகின்ற நிலை உள்ளதே, இது பெரும் தான தர்மம் என்று அகத்தியன் உரைக்கின்றான். வேற்று தேயத்தினில் நடைபெறுகின்ற அத்தகைய இடர் இன்னல்களுக்கு அங்கு உயிர்கள் வாடுகின்றது, அங்கு உயிர்கள் அழிகின்றது என்று தன் மனதிற்குள் எழுகின்ற நிலை இருக்கின்றது, இது பெரும் மகா தர்மம் என்று அகத்தியன் உரைக்கின்றான். அவ்வாறு அத்தகைய தர்மத்தினை தன்னை சார்ந்தோருக்கும் தன் வழி வழிவோருக்கும் கற்றுக் கொடுப்பது மகா தர்மம் என்று அகத்தியன் உரைக்கின்றான். கற்றுக் கொடுப்பது, தர்மத்தை கற்றுக் கொடுப்பது, தானம் புரிவதை கற்றுக் கொடுப்பது, ஒவ்வொரு உயிர்களுக்குள்ளும் சிவம் இருக்கின்றார் என்று அத்துணை உயிர்களையும் நேசிக்கின்ற தன்மை இருக்கின்றதே, அத்தன்மை உயர்கின்ற பொழுது உமக்குள் இருந்து சிவமே பணியாற்றுவார் என்று அகத்தியன் உரைக்கின்றார். சிவம் உள்ளுக்குள் இருந்து பணியாற்றுவார், உமக்கு ஒரு வேளையும் ஒரு பணியும் இனி இல்லை. நீர் இத்துணை நிலைகளையும் தாங்கி நின்று நீர் நடமிடுகின்ற பொழுது நீர் ஆற்றுகின்ற ஒவ்வொரு பணியும் தானம், ஒவ்வொரு செயலும் தர்மம் என்று அகத்தியன் உரைக்கின்றார். இத்துணை நிலைகளுக்குள்ளும் சென்ற பிறகு எவருக்காவது தீங்கிழைப்ப வேண்டும் என்ற எண்ணம் தோன்றுமோ? அவ்வாறு எவருக்கும் தீங்கிழைக்காமல் எவர் கண்ணீரிலும் நம்முடைய நல்வாழ்வை ஏற்படுத்தாது, வஞ்சகம், சூழ்ச்சி, போட்டி, பொறாமை என்ற நிலைகளுக்குள்ளெல்லாம் செல்லாது, நீதி, நேர்மை, தர்மம், நியாயம் என்ற அத்துணை நிலைகளையும் எவனொருவன் கட்டி காக்கின்றானோ அவனே சிவம் என்று அகத்தியன் உரைக்கின்றான். அவ்வாறு அவன் சிவமாக அமர்கின்ற பொழுது அவன் ஆற்றுகின்ற அத்துணை பணியும் சிவப்பணியே என்று அகத்தியன் உரைக்கின்றான். இதுவே தர்மம். தர்மம் என்ற ஒரு சொல்லில் இத்துணையும் அடங்கியுள்ளது. தர்மம் என்ற ஒரு சொல்லின் மறு அர்த்தம் பிரபஞ்ச மகா சிவ அகத்திய வாலை சித்த சபை என்று அகத்தியன் உரைக்கின்றான். இது தர்மத்தை மட்டுமே கற்றுக் கொடுக்கும் தலம். இது சிவம் அமர்ந்த தலம் அல்லவா? ஆகையால் சிவத்திடமிருந்து பெறுகின்ற ஒவ்வொரு ஆசியும் தர்மமாக மாற வேண்டும் என்று அகத்தியன் உள்ளிட்ட அத்துணை சித்தர்களும் அமர்ந்திருந்து கலியுகத்திலே உரையாடி கொண்டிருக்கின்றார்கள், மன்றாடி கொண்டிருக்கின்றார்கள் கலியுகத்தில் மானிடர்களோடு. வாருங்கள், அகத்தியத்தை நோக்கி வாருங்கள், சித்தர்களை நோக்கி வாருங்கள், ஜீவ சமாதிகளை நோக்கி வாருங்கள். அங்கு அமர்ந்து யாம் கூறிய தர்ம நிலையில் ஒருவன் பயணப்படுகின்ற பொழுது அவன் சிவனாக மாறுகின்றான். அவன் ஆற்றுகின்ற அத்துணை பணியும் சிவப்பணியாக மாறுகின்றது. கலியுகம் மாற்றம் பெற்றுவிடும் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
இதையே தான தர்ம கைங்கரிய புண்ணியம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். பசியால் வாடுகின்ற ஒரு ஏழைக்கு உணவளிப்பது, பசியோடு வருகின்ற ஒரு ஜீவனுக்கு உணவளிப்பது, உம்மால் முடிந்த உமது இயல்பு நிலை பொருளீட்டலில் இருந்து சிறிது பங்காற்றுவது, தான தர்மத்திற்காக பங்காற்றுவது, இதனையே தர்மம் என்று அகத்தியன் உரைத்து நல் ஆசிகள் வழங்கி என்னாலும் சபையோடு தொடர்பு கொண்டு ஜீவ ஏடு என்பது ஆற்றலாய் ஜீவ ஏட்டுக்குள் இருக்கக்கூடிய அத்துணை ஆசிகளுக்குள்ளும் அகத்தியம் புகுந்திருக்கின்றது. அகத்தியம் புகுந்த தலம் எங்கிருக்கின்றது? பிரபஞ்ச மகா சபைத்தலம் என்று அகத்தியன் உரைத்து இச்சபையோடு நாடி வந்து அமர்ந்து உமை நாடி நாடிதனை நாடி வந்த அத்துணை சீடர்களையும் பிரபஞ்ச மகா சபை நாடி வந்து அமர வைத்து உமது நாடிதனை சிவநாடியாக மாற்றிக்கொள்ள அகத்தியன் யாம் நல்ல ஆசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம். யாம்
குருவே சரணம் ஐயா. இப்போ ஐயாவுடைய காணொளி அந்த நிகழ்வு வந்து பார்த்து தான் நான் இந்த இடத்துக்கு ஐயாவுடைய ஆசையோடு வந்திருக்கேன். இப்போ இதை என் நான் இருக்கக்கூடிய பகுதியில், தென்காசி பகுதியில் என்னுடைய நண்பர்களுக்கும் மற்றவங்களுக்கும் கட்செவி மூலமாக இதை அனுப்பலாமா? அவங்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கும்? ஏன்னா உங்களுடைய அனுமதி இல்லாமல் அதை அதை செய்து தான் நான் அடுத்து பணியை துவங்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை யோசித்தேன். அதுக்கு ஐயாவுடைய அனுமதி வேணும். அது என்ன மாதிரியான மனநிலைமையில் உள்ளவங்களுக்கு அனுப்பணும் அப்படிங்கிறதையும் ஐயாவுடைய ஆசீர்வாதம்.
யாம் உரைத்தவாறு இவ்வாசியில் கூறிய இத்துணை நிலைகளையும் கடைப்பிடிப்பவனுக்கு அதனை அனுப்பி வைக்க அகத்தியன் உரைக்கின்றான். தன்னை தாழ்த்துதல் வேண்டும், தன்னை தாழ்த்தி கொள்ள வேண்டும். ஒரு இனமிடத்தில் அல்ல, மதத்தினிடத்தில் அல்ல, தன்னை சார்ந்த தன்னை சார்ந்த சக மானிடன் இடத்தில் எவனொருவன் தன்னை தாழ்த்துகின்றானோ, ஒரு ஐந்து பத்து நபர்கள் அமர்ந்திருக்கின்ற தலமதிலே அத்தலத்தில் எவனொருவன் தன்னை தாழ்த்தி உரையாடுகின்றானோ, என் நிலையில் உயர்ந்த பொழுதும் அவனிடத்தில் இதனை அனுப்பி அவனை உம்முடைய அறிவுக்கு ஏற்றவாறு அவனை வழிநடத்த அகத்தியன் அனுமதி நல்குகிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
தன்னை தாழ்த்துவது என்பது சரணாகதி.
இல்லை சார் எடுத்துக்கோங்க.
அச்சரணாகதி நிலை எவனொருவனிடத்தில் இருக்கின்றது என்பது உமக்குள் இருக்கும் ஆதி சிவ இறைத்தன்மையின் மூலமாக அதனை உணர்ந்து கொள்ள அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு உணர்ந்து கொள்ளும் ஆற்றல் தனையும் சிவசூட்சம நூலிலிருந்து அகத்திய சபை உமக்கு தாரை வார்க்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். உம்மிடமிருந்து எழுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் இறை பணி ஆற்ற வேண்டும், சிவப்பணி ஆற்ற வேண்டும். பிரபஞ்ச மகா சபை நோக்கி வந்து அமர்ந்து இச்சபையினுடைய கிளை சபையை அமைத்து அச்சபைதனிலும் அற்புதமாக தன்னோடு சார்ந்தவர்களை இணைக்க வேண்டும் என்ற அற்புத ஆழ்நிலை இறை பணி உம்மிடம் அமைகின்ற பொழுது இறை சூட்சம நூல் உமக்குள் இருந்து பணியாற்றும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அவ்வாறு இறை சூட்சம நூல் இருந்து பணியாற்றுகின்ற பொழுது இச்சீடன் போல ஆற்றலாய் கண் காணும் திசை கால் வைக்கும் திசை தடமெல்லாம் சிவக்கிளை சபைகளாக மாறும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். யாம் தன்னை தான் முதன் முதலாக தான் பிரபஞ்ச மகாசபையை முழு நிலை முதல் நிலையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீர் எத்துணை ஆலயங்களுக்கும் எத்தகைய படாடோபம் ஆடம்பர நிலை கொண்ட அற்புதமான கட்டிட வளாகங்கள் கொண்ட ஆலயங்களுக்கு சென்ற பொழுதும் சென்று வரலாம், எத்தகைய தடையும் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு செல்கின்ற பொழுதும் அத்துணை சொற்பொழிவாளர்கள் அமர்ந்து உரையாற்றுகின்ற பொழுதும் அத்துணை உரைகளையும் கேட்டு பெற்று அன்போடு பணிவோடு கனிவோடு ஆற்றலாக இக்கலியுகத்தில் வலம் வந்து பிரபஞ்ச மகா சபையே இதற்கெல்லாம் தலையாய சபை, பிரபஞ்ச மையத்தலம் இதுவென்ற உணர்வுதனை தனக்குள் அமிழ்த்தி வைத்து அற்புதமாய் முதல் தளநிலை முதல் தரநிலையில் இத்தலத்தினை நீர் வைத்திருக்கின்ற பொழுது சிவசூட்சம நூல் உமக்குள் இருந்து பணியாற்றும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். யாம் அகத்தியன் கூறுகின்ற சூட்சமம் உமக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றோம். யாம் சித்தன் உரைத்தவாறு எப்பணி அமைந்த பொழுதும் அது எப்பணியாக அமைந்த பொழுதும் இச்சபை நாடி வருகின்ற ஒரு பணி இருக்கின்றது என்கின்ற அத்தகைய காலகட்டத்தில் அப்பணியை உதறி எறிந்துவிட்டு சபை நாடி வந்து நிற்கின்ற அர்ப்பணிப்பு கொண்ட அப்பணிக்கு முதல் நிலை என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு சபை நாடி வந்து அமர்ந்து நீர் சூட்சமமாய் பணியாற்றுகின்ற பொழுது ஒவ்வொரு பூஜை புனஸ்கார நைவேத்திய நிகழ்வுகளுக்கும் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று அவசியம் இல்லை. இயல்பு நிலையில் நீராற்றுகின்ற பணி இகலோக இயல்பு பணிகளுக்கு ஏற்றவாறு ஆற்றலாய் அங்கு அமர்ந்து தவநிலை மேற்கொண்டு பிரம்ம முகூர்த்த வேலைதனில் தவநிலை மேற்கொண்டு பிரபஞ்ச மகாசபையை முதல் தளநிலையில் வைக்கின்ற பொழுது உமை சபை உமை முதல் நிலையில் வைக்கும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். யாம் அதற்கு அடுத்தாற்போல் நீராற்றுகின்ற அர்ப்பணிப்பு நிலைகளுக்கு ஏற்றாற்போல் உமை சார்ந்தோர்களுடைய உரைகளுக்கு நீர் அவர்களுக்கு காட்டுகின்ற அத்தகைய வழிகாட்டுதல் நிலைகளுக்கு எதிராக அவராற்றுகின்ற உரைகள் அவர்கள் சரணாகதிகளுக்கு ஏற்றவாறு உம் தளம் அதில் கிளைச்சபை அமைப்பதற்கு விரைவாக அகத்தியன் ஆசி வழங்குவோம் என்று உரைத்து அமர்ந்திருக்கின்றோம்.
ஐயா, அந்த அன்னதானம் வந்து நம்ம நடைபெற்றுட்டு இருக்கு நிறைய இடங்கள்ல. இப்போ தென்காசிலையுமே ஒரு ட்ரஸ்ட் மூலமாக பண்ணாங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருடமாக அமாவாசை தினத்தன்னைக்கு அனைவரிடமிருந்து ஒரு நண்பர்கள்ட்ட இருந்து ஒரு பொருளாதார உதவி பெற்று நான் உதவி செஞ்சிட்ருந்தேன். இப்போ வந்து தொடர்ச்சியாக அதை என்ன செய்ய முடியல. அது என்னுடைய மனது என்ன அதை தடை வந்தது அப்படின்னா, அதை ஒரு காணொலியாக எடுத்து ஒரு எல்லா இடத்துலையும் அதை பகிர்றாங்க, பொதுத்தளத்தில் எல்லா இடத்துலையும். அப்படிங்கும்போது அது வந்து எனக்கு ஒரு குற்ற உணர்ச்சியா இருக்கு. ஒருவருக்கு ஒரு உணவு வழங்குற ஒரு விஷயத்த வந்து நம்ம வந்து நான் ஒரு பெருமையா இதை செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு இல்லை, அது மனது இடம் கொடுக்க மாட்டேங்க. அதை செய்து கொண்டிருக்க நபர் வந்து அந்த காணொலியில் ஒரு சிவபெருமானுடைய சீடராக தான் இருக்காரு, சிவப்பணி செஞ்சுட்டு தான் இருக்கிறாரு. இருந்தாலும் அந்த நிகழ்வை வந்து அவங்க முன்னிலைப்படுத்துறாங்க. நின்று நான் இதை செய்கிறேன், இதை பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. அந்த கஷ்டப்பட்டு உணவு இருந்தவங்களையும் வீடியோ எடுத்து அதை போடுறாங்க. அது வந்து மனதுக்கு ரொம்ப ஒரு கஷ்டமாக இருக்குது. ஒரு உயிருக்கு நம்ம ஒரு உணவை கொடுக்கறத ஒரு நான் செஞ்சேன்னு ஒரு பெருமை பொருளாக கொண்டு வர்றது அப்படிங்கிற விஷயத்தினால நான் அதை தடைப்பட்டு நிற்கிது. அது சரியா தவறா, அதை நான் தொடர்ந்து செய்யலாமா? அது ஒரு பெரிய பணியாக செஞ்சுட்டு இருந்தேன். இப்போ ஒரு ஆறு ஏழு மாதமாக செய்ய முடியல. அதில் ஐயாவுடைய ஆசீர்வாதம் தான்.
அருள் நிலையாய் மிக சரியானதொரு வினாவினை பிரபஞ்ச மகாசபை சச்சங்க நிகழ்வில் எழுப்பிய சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். யாம் அன்னதானம் கைங்கரியம், பல உயிர்கள் உணவு உண்ணுகின்ற அந்நிலைக்கு தான தர்மத்திற்கு அக்கைங்கரியத்திற்கு நீர் ஆற்றிய அப்பணிதனையும் அகத்தியன் யாம் உள்ளூர் அகமகிழ்ந்து வாழ்த்தி ஆற்றல் கொண்டு நீர் உரைத்தவாறு உமக்குள் இருந்து எழுந்த வார்த்தை நான் செய்கின்றேன், நான் கொடுக்கின்றேன், நான் தானம் வழங்குகின்றேன் என்னும் நிலை, நான் என்னும் நிலை என்று ஒருவனிடமிருந்து அகல்கின்றதோ அக்கணம்தான் அவனுக்கு அத்துணை கணங்களின் ஆசிகளும் வந்தடையும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு அத்தலம் அத்தலத்தில் அன்னதானம் வழங்குகின்ற நிலைதனை நிகழ்வுதனை நிகழ்த்துகின்ற ஒருவன் என் நிலை கொண்டு இருந்த பொழுதும், என் நிலை கொண்டு அவன் வலம் வந்த பொழுதும், நான் ஆற்றுகின்றேன், நான் செய்கின்றேன், நான் தருகின்றேன் என்னும் நிலையில் அவன் வந்து உழன்று கொண்டிருந்த பொழுதும் உன் பணியை நிறுத்தாது இடைவிடாது தர்மத்தினை வழங்க அகத்தியன் ஆணையிடுகின்றோம். அது எங்கு சென்று முடிகின்றது? அது அவனுடைய இடத்தில் சென்று உம்முடைய தர்மம் முடிவடையவில்லை, உமது தானம் முடிவடையவில்லை. நீர் ஆற்றுகின்ற, நீர் வழங்குகின்ற அத்தகைய தர்ம கொடையானது அவ்வுணவை உண்ணுகின்ற உயிர்களுடைய அதீத அகமகிழ்வுக்குள் சென்று முடிகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அவ்வாறு அவர்கள் உணவுண்ணு அகமகிழ்கின்ற அந்நிலைகள் இருக்கின்றதே, ஆனந்தப்படுகின்ற அத்தகைய ஆனந்தத்திலிருந்து வருகின்ற சூட்சம ஆசி நிலைகள் உமை வந்தடைகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றான். நீராற்றும் பணி ஒருபுறம் ஒருபுறம் சூட்சமமாய் அது நல்நிலையாய் தவழ்ந்து கொண்டிருக்கின்றது. அது எத்தலமாக இருந்த பொழுதும் அத்தலமதில் சென்று தம்முடைய கொடைதனை வழங்கிய விடில் அதனை பற்றி ஆராயாது இருக்க அகத்தியன் யாம் உமக்கு ஆணையிடுகின்றோம். அத்தலத்தில் வழங்கிய கொடை கொடையே, தர்மம் தர்மமே, அத்தர்மத்தின் முழு பலனையும் நீர் அடைவாய் என்று அகத்தியன் உரைக்கிறார். இத்துணை தலங்களில் இருந்தும் உமை போன்றவர்களிடம் இருந்தெல்லாம் சேகரித்து நடத்தப்படுகின்ற அத்தகைய அன்னதான நிகழ்விற்குரிய பெரும் கொடைதனை ஆசியை பெறுவதற்கு அவனுக்கு தகுதியில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றான். எச்சபை நடைபெறும் அன்னதான நிகழ்வுகளை எல்லாம் வெளி உலகிற்கு பறைசாற்றுவது என்பது ஆற்றலாக பறைசாற்றும் நிலையில் இருக்கக்கூடிய உள்ளூர வருகின்ற உணர்வில் வேறுபாடுகள் நிறைய இருக்கின்றது. தான் ஆற்றும் சபை, தானாற்றும் தலம், தான் நடத்தும் தலம் என்று ஒருவன் என்று நினைந்து விட்டானோ அத்தலம் அத்தலத்தில் அவனுக்கு வேலை இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றான். அவன் செய்கின்ற பணி பணியே அல்ல, அப்பணியிலிருந்து எழுகின்ற விடை இறுதி நிலை முடிவு இருக்கின்றதே அது பிரபஞ்சத்திற்கு தாரை வார்க்கப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கிறான். அப்பணிதனில் எவன் ஒருவனெல்லாம் தன்னை ஈடுபடுத்திக் கொள்கின்றானோ, நான் என்ற அகம் அகந்தையிலிருந்து எவனொருவன் அகன்று ஆற்றும் பணி அனைத்தும் சிவத்தால் எம்மால் ஒன்றும் இயலாது. பஞ்சபூதங்களில் ஒரு பூதம் உடலை விட்டு அகன்று விட்டால் அவன் நடைப்பிணமாக அலைவானே என்று அந்நிலைக்குள் இருந்து எவனொருவன் ஆராய்ந்து ஆற்றும் செயல் அனைத்தும் சிவமே என்று நடமிடுகின்றானோ அவன் தான் உரைத்தவாறு ஒரு சிறு தர்ம கொடை கொடுத்தாலும் அதன் பலன் பிரபஞ்சமகா சபையினுடைய ஆற்றல் போல் பெருகி நிற்கும் என்று அகத்தியன் உரை. அற்புதமாக இச்சபையில் இருக்கக்கூடிய நாமங்கள் எல்லாம் கலியுக தேவ சித்த சபை, பிரபஞ்ச மகாசபை, ஞான சபை, திருச்சபை, திருவனம், திருக்காடு, அருள் நிறை இறைமங்கள நந்தியமர்ந்த சபை, இறைமங்கள சபை என்ற இத்துணை நாமங்களும் சித்தனோ சீடர்களோ எவராலும் இயற்றப்பட்ட நாமங்கள் அல்ல. அத்துணையும் இவனால் இயற்றப்பட்ட நாமங்கள். இவனை வழிபடுகின்ற அத்துணை சித்தர்களும் அவரவர்கள் ஆசிகளிலே உரைக்கப்பட்ட நாமங்கள். இச்சபை சித்தன் சபை அல்ல, சீடர்கள் சபை அல்ல, இது சிவசபை என்று உணர்ந்து அமர்ந்ததால் இது போன்ற ஆற்றலினை தக்க வைத்துக் கொண்டிருக்கின்றான் சித்தன் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இத்தகைய பேராற்றலை பெறுவது என்பது பெரும் சூட்சம நிலை. பெரும் சூட்சம நிலையை பெரும் சூட்சம நிலையாய் தன்னகம் கொண்டு எவன் ஒருவன் அமர்ந்திருக்கின்றானோ அவனே உயர் இறை சபை ஆசான், உயர் இறை என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அவ்வாறு இறைவனே நடத்துகின்ற சபை, இறைவனே நடத்துகின்ற அன்னதான பொற்கூடம், இறைவன் அமர்ந்து பணியாற்றுகின்றான், எம்மால் ஒன்றும் இல்லை என்று எவனொருவன் தன்னை தாழ்த்தி சரணாகதியோடு உள்ளுக்குள் இருக்கும் அகம் அழிந்து அவன் பணியாற்றுகின்றானோ அவன் சிவமாக வழிபடப்படுவான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இது போன்ற விமர்சனங்களுக்குள் அவன் அகப்படா நிலையில் பணியாற்றி கொண்டிருப்பான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஒருவன் ஒரு சபை ஆசானை, ஒரு சபை சீடனை உயர்நிலையன்றி தாழ்நிலை கூறுவதற்கு மானிடர்கள் எப்பொழுது தன்னுடைய திருவாய் மொழிகளிலிருந்து வசைபாடல் மொழிகள் எழுவதற்கு சாத்திய கூறுகளே இல்லாத நிலை இருக்கின்றது, அது உயர் நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். சித்தனை பற்றியும் சீடர்கள் பற்றியும் எக்கொரு எவ்வொரு குறை கூறாத ஒரு நிலை இருக்கின்றது, அந்நிலையே பிரபஞ்சமகா சபையை பொறுத்தவரை நிலவிக் கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இங்கிருக்கும் சீடர்கள் சித்தனுடைய நாமத்திற்கும் பிரபஞ்சமகா சபையினுடைய நாமத்திற்கும் ஒரு தீங்கு வந்துவிடக் கூடாது என்று அவரவர்கள் நடக்கின்ற நடைகளில் இருந்தும் உடுத்துகின்ற உடைகளில் இருந்தும் அவர்கள் ஆற்றுகின்ற பணிகள், அவர்கள் செல்கின்ற தலங்களில் எல்லாம் எச்சரிக்கையோடு நடந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றார். அவ்வாறு தான் ஆற்றுகின்ற பணி அனைத்தும் சிவப்பணியே என்று சிவத்தின் திருவடிகளில் அனைத்தையும் சமர்ப்பித்து நடத்தப்படுகின்ற எத்தலத்திற்கும் எத்தலத்திற்கும் சிவம் அமர்ந்து ஆசி கூறும் ஆற்றல் பெற்ற தலம் என்று அகத்தியன் உரைத்து அற்புதமாக உமது தான தர்ம கைங்கரிய நிலை தொடரட்டும். எத்தலம் அதிலும் இது போன்ற பிரபஞ்ச மகா சபை போன்ற அற்புதமான தலங்களிலும் தான தர்ம கொடைகள் என்பது தொடங்கி நடத்துவதற்கும் அகத்திய ஞாபகமக்கு நல்லாசி வழங்கி அவனை காணாது அவனை காணாது அவன் நடத்தும் அத்தகைய தலத்தினில் இருக்கக்கூடிய ஆற்றலுக்குள் இருக்கும் அதிசூட்சமத்தை காண்க என்று அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
அகத்திய பெருமான் திருப்பாதம் தொட்டு வணங்கி, அகத்திய பெருமானுடைய இந்த வாழ்வீச்சு வார்த்தைகளுக்கு பிறகும் சீடர்களுக்கு ஆகிய எங்களுக்கு இவ்வளவு சிரத்தை எடுத்து எங்களுக்கு பல கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்கிற ஆச.